நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இன்ஜினியரிங் முடித்து விட்டு யாரெல்லாம் வந்து வீட்டில் வந்து நீங்கள் கவர்மெண்ட் வேலை வாய்ப்பு வந்து எதிர்பார்த்துருக்கீங்களோ, உங்களுக்கான ஒரு அரசு வேலை வாய்ப்பு தாங்க இந்த வேலை வாய்ப்பு. அப்ளை பண்ணாதவங்க வந்து உடனே அப்ளை பண்ணிக்கோங்க. இன்ஜினியரிங் ப்ராஜெக்ட் இந்தியா லிமிட்டட்லேருந்து அறிவிக்கப்பட்ட, கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா என்டர்பிரைஸ்லேருந்து அறிவிக்கப்பட்ட ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் வேலை வாய்ப்புங்க. ஃபிக்ஸ்டு டேர்ம் வேலை வாய்ப்புங்க. நீங்கள் இன்ஜினியர் டிகிரியில் வந்து எலக்ட்ரிக்கல், மெக்கானிக்கல், ஃபினான்ஸ், லீகல், உங்களுக்கு சிவில் முடிச்சிருக்கவங்க, இந்த மாதிரி முடிச்சிருக்கவங்க எல்லாம் அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. வேலை அப்படின்னா ஃபுல் டீட்டெயிலுமே பார்க்குற மாதிரி நம்ம சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க மறக்காமல் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம வேலை இந்த வேலை அப்படின்னா போஸ்ட் நேம் பார்க்கலாங்க. போஸ்ட் நேம் பார்த்தீங்கன்னா assistant manager, manager grade two, manager grade one, senior manager போஸ்ட்டுக்கான vacancy வந்து அதிகபூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. அதனைத் தொடர்ந்து இந்த வேலைவாய்ப்பு வந்து நீங்கள் மொத்தமாக பார்த்தீங்கன்னா, இந்த எந்தெந்த டிபார்ட்மெண்ட் போஸ்ட்டுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா, அசிஸ்டன்ட் மேனேஜரில் வந்து civil, electrical, mechanical, finance, legal முடிச்சிருக்கவங்க apply பண்ணிக்கலாம். மேனேஜர் கிரேட் டூக்கு வந்து சிவில், எலக்ட்ரிக்கல், மெக்கானிக்கல் முடிச்சிருக்கவங்க அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. மேனேஜர் கிரேட் ஒன்று பார்த்தீங்கன்னா சிவில், எலக்ட்ரிக்கல், லீகல் போஸ்ட்டுக்கான வேக்கன்சி முடிச்சிருக்கவங்க அப்ளை பண்ணிக்கலாம். சீனியர் மேனேஜர் போஸ்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மேனேஜரில் வந்து சிவில், எலக்ட்ரிக்கல், லீகல் முடிச்சிருக்கவங்க இந்த வேலை வாய்ப்பு வந்து தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்புனா மாத சம்பளம் வந்து எவ்வளோ வழங்கப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா, அசிஸ்டன்ட் மேனேஜர் போஸ்ட்டுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா நாற்பதாயிரம் ரூபாய் வந்து பெர் மந்த் வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. அதனைத் தொடர்ந்து மேனேஜர் கிரேட் டூ போஸ்ட்டுக்கு வந்து ஐம்பதாயிரம் ரூபாய் வந்து பெர் மந்த் வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. மேனேஜர் கிரேட் ஒன் போஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா அறுபதாயிரம் ரூபாய் வந்து வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க அந்த வேலைவாய்ப்புக்கு. சீனியர் மேனேஜர் போஸ்ட் நீங்கள் பார்த்தீங்கன்னா எழுபதாயிரம் ரூபாய் வந்து பெர் மந்த்து வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. நம்ம இப்போ இந்த வேலை பண்ண எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன், கல்வி தகுதி நீங்கள் பார்த்தீங்கன்னா அசிஸ்டன்ட் மேனேஜர் போஸ்ட்டுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா பிஇ பிடெக் முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதில் வந்து உங்களுக்கு சிவில்னா சிவில், எலக்ட்ரிக்கல்னா எலக்ட்ரிக்கல், மெக்கானிக்கல் மெக்கானிக்கல், ஃபினான்ஸ்னா ஃபினான்ஸ், லீகல்னா லீகல் முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஃபிஃப்டி ஃபைவ் பர்சன்டேஜ் மார்க் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க கண்டிப்பாக வந்து. அது மாதிரிலாம் இல்லாமல் two years, six years, four years experience இருக்கவங்களுக்கு வந்து முக்கியத்துவம் வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. மேனேஜர் கிரேட் டூக்கும் அதே போல் தாங்க. எல்லாத்துக்குமே வந்து உங்களுக்கு பிஇ பிடெக் டிகிரி முடிச்சிருக்கணும். எந்தெந்த டிபார்ட்மெண்ட்டில் நீங்கள் வேணுமோ அந்தந்த டிபார்ட்மெண்ட்டை செலக்ட் பண்ணி அந்த டிபார்ட்மெண்ட் சம்மந்தப்பட்ட எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கவங்களுக்கு வந்து முக்கியத்துவம் வழங்கப்படுங்க. இந்த வேலை அப்படின்னா ஏஜ் லிமிட், வயது வரம்பு பார்த்தீங்கன்னா அசிஸ்டன்ட் மேனேஜர் போஸ்ட்டுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு வயது உள்ளாடி இருக்கவங்க அப்ளை பண்ணிக்கலாம். மேனேஜர் கிரேட் டூ போஸ்ட்டுக்கு வந்து முப்பத்தி ஐந்து வயது உள்ளாடி இருக்கவங்க அப்ளை பண்ணிக்கலாம். மேனேஜர் கிரேட் ஒன் போஸ்ட்டுக்கு வந்து முப்பத்தி ஏழு வயதுக்குள்ளாடி இருக்கவங்க அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. சீனியர் மேனேஜர் போஸ்ட்டுக்கு வந்து நாற்பத்தி ரெண்டு வயதுக்குள்ளாடி இருக்கவங்க அந்த வேலை வாய்ப்பு வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இதுதாங்க இந்த வேலை வாய்ப்புன்னு அப்ளை பண்ணுறதுக்கான டீட்டெயிலான இது. அதனை தொடர்ந்து வேலை வாய்ப்பு வந்து எப்படி செலக்ட் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஏஜ் ரிலாக்ஸேஷன்லாம் கொடுத்துருப்பாங்க. எஸ்சி, எஸ்டி இவங்களுக்கு வந்து ஃபைவ் இயர்ஸ், ஓபிசி கேட்டகரி வந்து த்ரீ இயர்ஸ், பிடபிள்டி கேட்டகரி வந்து டென் இயர்ஸ் வரைக்கும் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருப்பாங்க. இந்த வேலை வாய்ப்பு வந்து எப்படி வந்து செலக்ட் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு ஷார்ட் லிஸ்ட் எடுப்பாங்க.
அப்ளை பண்ணவங்களை வச்சு ஷார்ட் லிஸ்ட் எடுத்து அவங்களுக்கு வந்து இன்டர்வியூ மற்றும் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் மூலம் வந்து ஆட்கள் செலக்ட் பண்ணப்படும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பு வந்து அப்ளிகேஷன் ஃபீஸ் எதுவும் கிடையாதுங்க. இம்பார்ட்டன்ட் டேட், அப்ளை பண்ணுறதுக்கான டேட் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் டேட் வந்து இன்னையிலேருந்தே ஸ்டார்ட் ஆகுதுங்க நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கான டேட்டு. ஆனால் லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா இந்த வேலை வாய்ப்பு வந்து அப்ளை பண்ணுறதுக்கு எட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஏப்ரல் மாதத்துக்கு முன்னாடி அப்ளை பண்ணி முடிக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் டவுட் கிளியர் பண்ணுறதுக்காக Official Website, Official Notification link வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம். அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா இந்த வேலை வாய்ப்பு சம்மந்தப்பட்ட ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் கிளியர் பண்ணிக்கலாங்க. அது மட்டும் இல்லாமல் கவர்மெண்ட் வேலை வாய்ப்பு சம்மந்தப்பட்ட அப்டேட்லாம் இருந்துக்கணும். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க.